அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ச்சேசிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்கூல் வந்து reopen ஆக போகுது. அதனால வந்து பேரண்ட்ஸுக்காக இருக்கிற ஒரு பெரிய டென்ஷன் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு பேகு, அப்புறம் வந்து lunch box, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அப்புறம் புக் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வேன் ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி நிறைய டென்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்ட்ரடக்ஷனில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து மங்களன் மங்கள், திருச்சி மங்களன் மங்கல தான் வந்து எப்போவுமே நாங்கள் வந்து வாங்குவோம். ஏன்னா அங்கே ஒரே இடத்துல எல்லா ஸ்டேஷனரி ஐட்டமும் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா lunch box, பேகு எல்லாமே வந்து அங்கேயே வாங்கிடலாம், வெளியே எங்கேயும் அலைய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேயே வந்து வாங்கியிருந்தோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அந்த school bag வந்து அந்த வருஷத்துல எப்படி வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா school bag வந்து இதான் வந்து வாங்கியிருந்தோம். இந்த school bag தான் வாங்கியிருந்தோம். ஸ்பைடர் மேன் போட்ட மாதிரி தான் வந்து இருந்தது, வாங்கியிருந்தோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி அவாய்ட் பண்ணாலும் நினைச்சாலும் கூட சின்ன பசங்களுக்கு வர பேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்டூன் போட்ட மாதிரி தான் வருது. வேற ஆப்ஷன் இல்லை. அதுவும் இல்லாமல் இது நல்லா இருந்தது, கரெக்டாக சைஸும் கரெக்டாக இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜிப் வந்து ரெண்டு இருந்தது, அதே மாதிரி சின்ன ஜிப் வந்து இருக்கு. இதுலயும் வந்து ஜிப்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் தான் வந்து எல்லாமே செலக்ட் பண்ணான். ஏன்னா நம்ம கம்பல் பண்ணோம்னா அது வேற ஒரு மாதிரி யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து ஸ்கூல் பேட் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இந்த வருஷத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் மொத்தமா வாங்கியாச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும் மங்களன் மங்கள் எப்பவுமே எங்களுக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பேடு வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா 95 ருபீஸ் வந்துச்சு. பேக் வந்து பாத்தீங்கன்னா 800 வந்துச்சு. இந்த 95 ருபீஸ் இந்த பேட் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இது மாதிரி தான் வந்து இப்பெல்லாம் யூஸ் பண்றான் yogi. போன வருஷம் வாங்கி கொடுத்ததெல்லாம் நல்லா தான் இருந்தது. அதே மாதிரி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா lunch box. இந்த lunch box வந்து சைட்ல வந்து ரெண்டு சைடும் வந்து லாக் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 450 வந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பூனும் அந்த காய் வைக்கிறதுக்கான இதுவும் இருக்கும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் வந்து அவனுக்கு கட்டுறதுக்கான நீடட் கிடையாது. ஏன்னா டெய்லியுமே வந்து அவங்க ஸ்கூல்ல லஞ்ச் கொடுத்துருவாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான், ஆனா வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே மட்டும் ஸ்கூல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா லஞ்ச் வந்து நம்ம தான் கொடுத்து அனுப்பணும். ஸோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த lunch box வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா snacks box. snacks box வந்து இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரும் இருந்தது, டிஃப்ரெண்டாகவும் இருந்தது. இந்த மாதிரி வந்து இருந்தது. லாக் பண்ற மாதிரி கொஞ்சம் இதாக இருந்தது. எப்பவும் ஒரே மாதிரி எடுக்காத கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆயிடும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி snacks box எல்லாம் ரொம்ப சின்னதாக தான் கொடுப்பேன். ஏன்னா ரொம்ப ஸ்நாக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்க சரியா வந்து சரியா சாப்பிட மாட்டாங்க. ஈவினிங் வந்தாலும் நல்லா yogi வந்து ஈவினிங் வந்து சாப்பிடுவான் பசிக்குதுன்னு. ஸோ அதனால ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா waterbottle. இந்த waterbottle எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருந்த ஒரு waterbottle இது வந்து எனக்குமே நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இது ஒண்ணு இருக்கும். அது இல்லாம இன்னொரு பாட்டில் இருக்கும். மொத்தம் 3 பாட்டில் இருக்கும். இந்த 3 பாட்டிலும் சேர்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா 324 வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவன் சிலம்பம் கிளாஸ் போவான், இல்ல சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் டைம்ல வந்து ஜூஸ் கொண்டு போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல நமக்கு waterbottle வந்து தேவைப்படுது. ஏன்னா போன தடவை waterbottle தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிரச்சனையாவே இருந்தது, அடிக்கடி உடஞ்சு போச்சு. அதனால இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இந்த பிரவுன் ஷீட் மாதிரி போடுறது அட்டை போடுவோம் இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்கும் போதுதான் அந்த ஒரு மாதிரி காவி கலர்ல தான் இருக்கும். இப்பெல்லாம் நிறைய டிசைன் டிசைனா வந்துருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா இது மங்களம் மங்களம் தான் வாங்கினது. 180 வந்து இது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டாபிள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே வந்து நம்ம ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிக்கலாம். ஸோ வந்து அதனால வந்து இது மாதிரி வந்து வாங்கியிருந்தோம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா bag, snacks box, lunch box, water bottle எல்லாமே காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்டேஷனரி ஐட்டம் வந்து பார்க்கலாம். ஸ்டேஷனரி ஐட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பென்சில் பாக்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா 90 ருபீஸ். MRP வந்து 100 போட்டிருந்தாங்க, டிஸ்கவுண்ட் போக 90 போட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து ஷார்ப்னர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லாக் பண்ணி திறந்துக்கலாம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பன் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பாக்ஸ். இந்த பாக்ஸ் தான் போன மாதிரியும் மாடல் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி மேக்னெட் இருக்கனால இதுல என்ன வந்து நான் இந்த மாதிரி வாங்காதுன்னு சொன்னேன். நார்மலா நம்ம ஓப்பன் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ற மாதிரி வாங்கிக்கோன்னு சொன்னேன். ஆனா அவன் கேட்கல. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த மேக்னெட் வந்து நல்லா ஒர்க், கொஞ்ச நாள் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணோம்னா இதுவே லூஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வாங்குறதை அவாய்ட் பண்றதா என்ன கேட்டா நல்லது. ஆனா இவன் வந்து கேட்கல, நான் வந்து இது மாதிரி தான் வேணும்னு சொன்னா போன வருஷமும் இதே மாதிரி தான் வாங்கியிருந்தோம். இதுல கால்குலேட்டரோட இருந்தது. அது வந்து மிஸ் வந்து சத்தம் போட்டாங்க, இந்த மாதிரி வாங்கி கொடுக்காதீங்க, கால்குலேட்டர் வச்ச மாதிரிலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு பக்கத்துல அந்த பையன் வந்து உடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஷார்ப்னர் வந்து இந்த மாதிரி நார்மலா வாங்கியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா 14 ரூபாய் இந்த பாக்கெட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி ஷார்ப்னர் வந்து பிளேடு வந்து ரொம்ப ஷார்ப்பாலாம் இருக்க மாட்டேங்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்லயுமே இருக்கு, இருந்தாலுமே அது வந்து அவ்வளோ ஒர்க் ஆகாது. ரொம்ப வந்து ஒரு நாளைக்கு அப்புறம் இதாயிடுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா yogi க்கு வந்து இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பென்னு தான் வந்து யூஸ் பண்ணோம். ஏன்னா ஃபோர்த்து போறனால பென்னு வாங்குறதுனால அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கு அந்த கேட்ரேஜ் மாதிரி வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுதான் பேனா, ஜெல் பேனா மாதிரி தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா color pencil டிராயிங்க்கு இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணணும். போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வாங்குற மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை வந்து ஒரே இதாக வாங்கி கொடுத்தாச்சு. நான் எப்ப வந்து டைம் டேபிள் படி உனக்கு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் வந்து நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா கிளிட்டர் கிரையான்னு சொல்லிட்டு crayons. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 57 ருபீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 28 ருபீஸ். இந்த கிரையான், அதாவது crayons வந்து 58, 57, இது வந்து பாத்தீங்கன்னா 28. இந்த பென்சிலு, color pencil. இது வந்து sketch. sketch வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம படிக்கும் போது அந்த மூடி போட்டிருப்பாங்க இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளிப்போட சேர்ந்தே இருக்கும். இப்படி எடுத்துக்கலாம்.
திரும்ப வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிளிப் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து எதுவுமே வந்து உழுவாது, தனித்தனியா வந்து வராது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கலர் sketch, இது sketch பென், இது அதாவது sketch ன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அது வந்து பாத்தீங்கன்னா 85 ருபீஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆயில் பேஸ்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில் பேஸ்ட்டுங்கிறது நம்ம ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து தெரியாது, அந்த crayons மாதிரி ரொம்ப வந்து இதாகவும் இருக்காது. நமக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து ரேசர் மாதிரி. அதை வந்து நம்ம அந்த ஆயில் பேஸ்ட்ல வரைஞ்சிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கலாம் நம்ம வந்து இதை சுரண்டி எடுத்துடலாம். ரொம்ப நீட்டா வரும். இதுல இது பாத்தீங்கன்னா crayons மாதிரி தான் இருக்கும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 57 ருபீஸ். எல்லாமே வந்து ரீசனபிளான ப்ரைஸா தான் இருக்கும், நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி இந்த crayons, இந்த மாதிரி பாக்ஸ், இது மாதிரி sketch எல்லாம் போட்டு வைக்க இந்த மாதிரி தனியா வாங்கி கொடுத்துட்டேன், பென்சில் பாக்ஸ் இல்லாம. ஏன்னா அந்த பென்சில் பாக்ஸ்ல இடம் பத்தாது. இவன் crayons வந்து அதுலயே போன தடவை வச்சு அந்த பென்சில் பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து அந்த கலர் வந்து ரொம்ப ஒட்டி அழுக்காயிடுச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால வந்து இந்த மாதிரி தனியா வாங்கியாச்சு. எக்ஸாம் போகும்போது நம்ம இது இல்லாம கூட நம்ம போட்டு கொடுத்துக்கலாம். இது ஒரு மாடல்ல வந்து இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா 35 ருபீஸ் வந்துச்சு. இது வந்து இந்த இது வந்து sketch இந்த மாதிரி crayons இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் போல நமக்கு வந்து இந்த ரேசர், அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ரேசர்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு பாதியா கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்ப இருக்க பிள்ளைங்களாம் அதெல்லாம் ஒத்துக்குமா என்னன்னு தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா 9 ருபீஸ் இந்த ரேசர். ஆனா பாதியா கட் பண்ணி கொடுக்கறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அப்படியே முழுசா கொண்டு போனா தொலைச்சிட்டாங்கன்னா ஒரேடியா அந்த rubber வந்து காணா போயிடும். இதுலயே வந்து பாதி கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு ரப்பரா வந்து ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபெவிகால் நம்ம எல்லாம் தேவைப்படும் ஆக்டிவிட்டி செய்யறதுக்கு இது மாதிரிலாம். இது வந்து கம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஃபெவிக்விக்கு, செலோ டேப், இது எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே வாங்கி வச்சுட்டு நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்ண கொடுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பப்போ போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ வந்து அதனாலதான் நாங்கள் வந்து மங்களன் மங்கள் வந்து சூஸ் பண்ணோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறனால. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு waterbottle வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா 63 ருபீஸ். இது வந்து நல்லா இருக்கும். மங்களன் மங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் ஒவ்வொன்றா வந்து போய் எடுத்து அவங்கள்ட்ட கேட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கேயே வந்து மொத்தமா வந்து அந்த கூடையில போட்டிருப்பாங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து பார்த்து பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். விலையும் நம்ம பார்த்துக்கலாம். இதோட கம்மி ரேட்லயும் இருக்கு, இதோட அதிக ரேட்லயும் இருக்கு. அது மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து லஞ்ச் பேகு. லஞ்ச் பேக்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். ரொம்ப டீசெண்டா இருக்கணும், ரொம்ப கலர்ஃபுல்லா வாங்காம அந்த எங்க பார்த்தாலும் வந்து கார்ட்டூன் படம் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வேணாம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வாங்கிட்டேன். ரொம்ப வந்து ஜென்யூனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லஞ்ச் பேக் வந்து நம்மளுமே பெரியவங்களுமே எடுத்துட்டு போகலாம். நல்லா வந்து மாட்டிக்கிற மாதிரியும் இருக்கும். சின்ன ஹேண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும் இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வாங்கினேன். சைட்ல waterbottle வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதுல வச்சா ரொம்ப வந்து தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பேக் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 283 வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக் வாங்கினதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுச் வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க அதுலயே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பவுச் வந்து ஃப்ரீயா இருந்தது.
அதுக்கப்புறம் இன்னொரு snacks box வந்து வாங்கியிருந்தேன். snacks box வந்து ரெண்டு வச்சுக்குவேன் எப்பவுமே. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் பிளாஸ்டிக் உடஞ்சு போயிடும் அப்படிங்கிறனால ரெண்டு வச்சிருந்தேன். இது பாத்தீங்கன்னா tiffen box மாதிரியே இருந்துச்சு, ஆனா இது snacks box தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இருந்து அதுக்கப்புறம் இது வந்து கப்பு ஒன்று வந்து கேட்டான் yogi. இது வந்து மூடியோட இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 81 ருபீஸ். இந்த கப்பு வந்து இவ்வளோ பெருசு, டீ காஃபிலாம் ரொம்ப குடிக்க மாட்டான். ஆனா வந்து தயிர் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். மூடியோட இருக்கிறனால தயிர் இந்த மாதிரி பால் வந்து மீதி இருந்தா ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கினேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல நான் இன்ஸ்டியூட்ல இருக்கும்போது வீட்டுக்காரர் வந்து டீ வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாத்திரம் ரொம்ப இதாயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்கும் வந்து சூடு வந்து இப்ப தாங்கல. அதனால இந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா 108 ருபீஸ், 120 போட்டிருந்தாங்க. 108 வந்து நம்ம வந்து ப்ரைஸ் வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். லாக் இருக்கும், ஆனால் நமக்கு வந்து லீக் ஆகாது. இந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டீ, ஜூஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா yogi க்கு வந்து ஜூஸ் சம்மர் டைம்ல வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு தரணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பாட்டில் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினா இது வந்து பாத்தீங்கன்னா 81 ருபீஸ் தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து காசெல்லாம் கிடையாது. எதுவுமே நான் சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 150க்குள்ளதான் எல்லாமே இருந்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது நான் ஒரு வருஷத்துக்காக தேவையானது வாங்கினதான், இடையில எதுவுமே வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம பழசு வந்து இருந்துச்சுன்னா அதையும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணணும். புதுசு வந்து எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா snacks box, இந்த மாதிரி waterbottle, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு தேவையானதை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் முடிவு பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ வந்து இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷனரி ஐட்டம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா school bag, snacks item இதெல்லாம் வாங்கியாச்சு. என்னதான் பசங்களுக்காக வாங்கினாலும் நமக்காக சில விஷயங்கள் வாங்கணும்னு தோணும். அதுல ஒண்ணுதான் வந்து இது. இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது என்ன பாக்ஸ் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பார்த்தோன்னே நகை பாக்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. இது பார்த்தோன்னே நான் வந்து இவ்வளவு காசு போட்டு நான் வாங்கணுமான்னு யோசிச்சுதான் இருந்தேன். ஆனா வந்து எனக்கு இதை பார்த்தோன்னே இதை விடக்கூடாது வாங்கணும்னு தோணுச்சு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா tiffen box தான். tiffen box இந்த மாதிரி லாக் இருக்கும் கோல்டன் கலர்ல. இது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. பிளாக் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறதையும் comment ல சொல்லுங்க. இது வந்து tiffen box மூடி. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், சின்னதா இந்த மாதிரி வந்து இருந்தது. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா திட்டாதீங்க, 500 ருபீஸ் இது. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்குமே பட்ஜெட்டுக்கு தாண்டி தான் வாங்குற மாதிரி தோணுச்சு. சில சமயம் நான் வந்து இன்ஸ்டியூஷனுக்கு லேட்டா போற மாதிரி இருந்தது, நம்ம லேட்டா சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இதுல எடுத்துட்டு போலாம்னு சொல்லிட்டு தான் அந்த tiffen box வந்து வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஆசைப்பட்டதை நான் வாங்கியிருக்கேன். எனக்கு காசு போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சு வாங்கின ஒரு பொருள் இது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா இதை உடனே யூஸ் பண்ண மனசு இல்லை, அப்படியே வந்து நம்ம வந்து பீரோல வச்சிடணும் அப்படின்னு தோணிருக்கு. பாப்போம் இது எப்ப யூஸ் பண்றேன், ஒரு நல்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போகும்போது கூட எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்ட் செட்ல அப்ப நினைச்சு வாங்கினேன். ஸோ இந்த tiffen box வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க.
அதுக்கப்புறம் yogi க்கு வந்து சண்டே சாட்டர்டே சமயத்துல லீவுனா போர் அடிக்காம இருக்கிறதுக்கு அவனுக்கு வந்து இந்த ஃபன் மேக்ஸு, activity book, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலரிங் பண்ற புக்கு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 27 ருபீஸ். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா 67 ருபீஸ் இந்த புக்கெல்லாம், இந்த மல்டிபிளிகேஷன் போடுறது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆக்டிவிட்டி வந்து நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த ரீசனிங் கண்டுபிடிக்கிற மாதிரி, டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி, கலர் பண்ற மாதிரி நிறைய இருக்கும். ரெண்டு ஆக்டிவிட்டி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதெல்லாம் வந்து இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து அவனுக்கு வந்து போர் அடிக்கிற சமயத்துல, வீட்டுல சும்மா இருக்க சமயத்துல வந்து டிவி பார்க்காம இது மாதிரி பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரஃப் நோட். ரஃப் நோட்டு தான் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்பான், ரொம்ப வந்து அடிக்கடி கேட்டுட்டே இருப்பான். அதனால பெரிய ரஃப் நோட்டாக வந்து வாங்கியாச்சு. இந்த ரஃப் நோட் வந்து பாத்தீங்கன்னா 55 ருபீஸ் இந்த ரஃப் நோட்டு. இது வந்து 75 கொஞ்சம் பெருசா இருக்கிறது. இது வந்து தேவைப்படுறது தான், நம்ம வாங்கி தான் ஆகணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ரெண்டுமே வாங்கியாச்சு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா yogi யோட பேனா. இந்த தடவை வந்து பேனாவில வந்து எழுத போறாரு முத முத. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பேனா வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கு தான் அந்த இங்கு வந்து காமிச்சேன். இது வந்து பாத்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர் வந்து மெலிசா இருக்கும். நமக்கு வந்து மார்க்கர்னா பெருசா இருக்கும் இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லிம்மா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேபிள்ல வந்து எழுதுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லேபிள்ல நம்ம வந்து எழுதணும் அப்படின்னா சில சமயம் வந்து அலைஞ்சிரும், ஒரு மாதிரி வந்து அலைச்சுன்னா அசிங்கமா இருக்கும். இது வந்து பர்மனன்ட் மார்க்கர்னா அப்படியே வந்து இருக்கும், அலையாது. போன தடவை வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து லேபிள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி yogi யோட போட்டோ போட்டு வாங்கியிருந்தோம். இந்த தடவையும் அப்படிதான் வாங்கலாம்னு அவங்க அப்பா சொன்னாரு. ஆனா இந்த தடவை கண்டிப்பா நான் வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா போன தடவை நம்ம புக்கு வந்து அட்டை போட்டு கொடுத்து கஷ்டப்பட்டு எல்லா லேபிள்லாம் ஒட்டி எழுதி அழகா அமிச்சோம்னா ஒரே மாசத்துல எல்லாத்தையும் வந்து கிழிச்சிட்டு கொண்டு வந்தான். அந்த மாதிரி பண்ண மாட்டான். ஆனா போன தடவை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த அட்டை புக்கோட அட்டையை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால வந்து இது பண்ணிட்டான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரவுன் ஷீட் வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி வாங்கும்போது அந்த உள்ள இருக்க அட்டையும் நமக்கு தெரியும், நல்லா நீட்டாவும் இருக்கும். இதை வந்து அவன் தான் கேட்டான் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி இந்த பென்சில்ல வந்து பேர் எழுதுறது, டிஃபன் பாக்ஸ்ல பேர் எழுதுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே நான் பண்ணல. எனக்கு அது பிடிக்கவும் இல்லை. நார்மலா வந்து எல்லா பசங்க மாதிரி எப்படி கொண்டு போறாங்களோ அதே மாதிரி கொண்டு போட்டும் அவனோட பொருளை பத்திரமா வந்து வச்சுக்கிறதுக்கு அவன் வந்து எப்படி வந்து ஃபாலோ பண்றான், எப்படி கரெக்டா பண்ண போறான் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய வந்து வாங்கும்போது சொல்லி தான் வந்து வாங்கணும். இந்த மாதிரிலாம் கரெக்டா வச்சுக்கணும். ரஃப் நோட்ல அனாவசியமா இருக்கக்கூடாது. என்ன சொல்றாங்களோ அந்த ஒர்க் மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த தடவை ஃபாலோ பண்றானா, இது ஓரளவு மெச்சூர்டா அடுத்து போன வருஷம் நடந்துக்கிறானா அப்படிங்கிறதான் இந்த வருஷம் தான் பார்க்கணும். ஸோ உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வந்து ஸ்டேஷனரி ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டீங்களா, பேக் எல்லாமே வாங்கிட்டீங்களாங்கிறத comment ல சொல்லுங்க. எங்க வாங்க போறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அதே மாதிரி ரொம்ப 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 காஸ்ட்லியாவும் வாங்காதீங்க, ரொம்ப வந்து இதாகவும் வாங்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி waterbottle எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மொத்தமா இருக்கு. ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா 63 தான். இதை விட கம்மி ரேட்ல இருந்தது. ஆனா ரொம்ப அழுத்துனா வந்து அமுங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்தா நமக்கு வந்து ஈஸியா வந்து உடஞ்சிரும், சும்மா சும்மா வாங்குற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் வந்து இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒரு தடவை வாங்கினா அது வந்து அந்த வருஷம் ஃபுல்லா வச்சுக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இன்னொரு விஷயம், நான் வந்து சாமிக்காக வந்து பாத்தீங்கன்னா கோவில் போறதுக்காக இந்த கூடை வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா பழைய காலத்து கூடை இல்லையா, இதெல்லாம் இப்ப ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து இன்னமும் வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சேன், இதையும் வாங்கிட்டேன். இனிமே வந்து கோவிலுக்கு வந்து இந்த கூடையில தான் வந்து நான் வந்து கொண்டு போவேன். இந்த கூடை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. 90s kids எல்லாத்துக்குமே இந்த கூடை எல்லாம் போடவே தெரியும். நான்லாம் வந்து போட்டிருக்கேன், ஆனா இப்ப மறந்து போச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அந்த ஒயர் கூடை இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பிடிக்கும். இந்த tiffen box வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து சொல்லுங்க. Thank you.